சனியின் பாதிப்பிலிருந்து தப்பிக்க சிவன் கோவிலுக்கு செல்ல இதுதான் காரணம். சனி பகவான் எந்த அளவிற்கு கெடு பலன்களை கொடுப்பாரோ அதைவிட பல மடங்கு அதிகமாக அந்த ராசியை விட்டு விலகும் போது நற்பலன்களையும் கொடுப்பதுண்டு. சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் என்று கூட சொல்வார்கள். அப்படிப்பட்ட சனி பகவானால் பாதிப்பு ஏற்படும் போதெல்லாம் ஏதாவது ஒரு சிவாலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும் என பரிகாரமாக சொல்வார்கள். சனியிடம் இருந்து தப்ப எதற்காக சிவனை வணங்க வேண்டும் என்ற காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்களில் அனைவரையும் பயம் கொள்ள வைக்கும் கிரகம் சனி பகவான். அனைவரையும் 7.5 ஆண்டுகள் பிடித்துக் கொண்டு படாத பாடுபடுத்தி அளவில்லாத கஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர் என்பதால் அனைவராலும் வெறுக்கப்படும் கிரகமாகவும் சனி பகவான் இருக்கிறார். ஆனால் ஜோதிட ரீதியாக இவரை நீதி கிரகம் என்று போற்றுகிறார்கள். சனி பகவான் நமக்கு தாங்க முடியாத கஷ்டங்களை கொடுத்தாலும் அந்த கஷ்டங்களின் மூலம் பலவிதமான வாழ்க்கை அனுபவங்களை கொடுக்கக்கூடியவர். பணம், வாழ்க்கை, காலம், உறவுகள், குடும்ப, வேலை என அனைத்தின் அருமைகளையும் அனுபவ ரீதியாக உணர வைப்பவர் சனி பகவான். ஏழரை சனி, கண்டச்சனி, பாதச்சனி, அஷ்டம சனி போன்ற பலவிதமான சனியின் பாதிப்புகளால் தாங்க முடியாத பிரச்சனைகளை சந்தித்தால் அதிலிருந்து விடுபட அவர்கள் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். சிவன் கோவிலில் உள்ள நவகிரகத்தில் இருக்கும் சனி பகவானை வணங்க வேண்டும். சனி பிடிக்காத தெய்வங்களான விநாயகர் மற்றும் அனுமனை வழிபட வேண்டும் என பலவிதமான ஆன்மீக பரிகாரங்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் சனியின் பாதிப்புகள் குறைய வேண்டும் என்றால் நேரடியாக சனி பகவான் கோவிலுக்கு சென்று பூஜை செய்துதான் வழிபட வேண்டும். ஆனால் அதற்கு பதில் எதற்காக சிவன், விநாயகர், அனுமன் கோவில்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என்ற சந்தேகம் பலருக்கும் மனதில் இருக்கும். அதற்கான காரணங்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். சனி பகவான் என்பவர் நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்கக்கூடியவர். யாருக்கும் பாரபட்சம் காட்டாமல் அனைவருக்கும் சம அளவில் நீதி வழங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் ஒருவரை பிடித்துவிட்டால் அவர்கள் கஷ்டத்தின் எல்லைக்கே கொண்டு போய் விட்டு விடுவார். இனி மேல் இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, உயிர் மட்டும்தான் மீதம் உள்ளது. உறவுகளை பிரிந்து, மரியாதை இழந்து, பணம் இல்லாமல் சொல்ல முடியாத துன்பங்களை தரக்கூடியவர் சனிதான். அவர் கொடுக்கும் தண்டனையில் இருந்து தப்பிக்க அவரிடமே எப்படி வழி கேட்க முடியும்?
அதே சமயம் அவரை விட மாபெரும் சக்தியாகவும் பிரபஞ்ச சக்தியாக திகழும் அதிக பலமுடைய ஒரு தெய்வத்திடம் முறையிட்டு அவரின் அருளை பெற்றால் தானே சனி நமக்கு தரும் துன்பங்களை குறைத்து பாதிப்புகள் குறைய வைக்க முடியும். நவகிரகங்கள் அனைத்தும் சிவனுக்கு கட்டப்பட்டவை. அதிலும் சிவபெருமான் சனி பகவானுக்கு குருவாக விளங்கக்கூடியவர். சிவன் கோவிலுக்கு சென்றதும் முதலில் வாசலில் இருக்கும் விநாயகரை வணங்கி நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும் என வேண்டிக் கொள்வோம். பிறகு நந்தியிடம் சென்று முறையிடுவோம். அதைத் தொடர்ந்து சிவன் சன்னதிக்கு சென்று நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் சொல்லி முறையிடுவோம். மனம் உருகி ஆத்மார்த்தமான பக்தியுடன் நாம் வேண்டி முறையிட்டால் உடனடியாக அருள் செய்யக்கூடியவர்தான் சிவபெருமான். தன்னை சரணவேந்த பக்தன் மார்கண்டேயனை காப்பதற்காக காலனையே சம்ஹாரம் செய்த சம்ஹாரமூர்த்தி சிவன். அதனால் அவரை வேண்டினால் எந்த துன்பமும் நம்மை நெருங்காது. சிவன் கோவிலில் அடுத்ததாக அம்பிகையிடம் சென்றும் மனவேதனைகளை சொல்லி வழிபடுவோம். அவள் உலகிற்கு அன்னையாக விளங்கக்கூடியவள். சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் விநாயகர், நந்தி, சிவன், பார்வதி ஆகிய தெய்வங்களின் அருள் நமக்கு கிடைத்துவிடும். அதற்கு பிறகு சனி பகவானும் அந்த தெய்வங்களுக்கு கட்டுப்பட்டு நமக்கு ஏற்படும் பாதிப்புகளை சிறியதாக குறைத்து பிரச்சனைகளை குறைய வைப்பார். அதனால் தான் சனியின் பாதிப்பு குறைய சிவாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்கிறார்கள்.